இந்த மெட்டின்றது திருமணத்தும் போது மட்டும் அணியறது இல்லம்மா. ஒரு பிள்ளை வந்து ருது ஆயிடுச்சு, பெரிய பிள்ளை ஆயிடுச்சு, பெரிய மனுஷி ஆயிடுச்சு அப்படின்னா, கிராமங்கள்ல நீங்க பார்க்கலாம்.
ம்.
ஒரு இரும்பு கம்பி, அது வந்து ஒரு இரும்பு வளையம் கால்ல வந்து இந்த மெட்டி விரல்ல போட்டு விடுவாங்க.
அதான்.
மெட்டி விரல்னே ஒண்ணு இருக்கு.
முதல்ல மெட்டியை பத்தின ஒரு தெளிவான விளக்கம். ஸோ மெட்டிக்கும் கருப்பைக்கும் சம்பந்தம் இருக்குன்னு ஒரு தெளிவான விளக்கம் சொல்லிட்டீங்க. சில பேர் அதை கழட்டி போட்டுறாங்க, அது சரியான விஷயமா?
இல்லம்மா, அது கழட்டி போடக்கூடாது. அது என்னன்னாமா, இந்த அம்மியை மிதிச்சு அதாவது மணமகன் வந்து மணப்பெண்ணோட காலை பிடிச்சி அந்த மெட்டி விரல், பெரிய விரலுக்கு, அந்த கட்டை விரலுக்கு பக்கத்துல இருக்க விரலை மெட்டி போடுவாங்க. இது எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதை போட்டுட்டு அருந்ததியை பார்க்க சொல்லுவாங்க. நீங்களே பதில் சொல்லிட்டீங்களேம்மா. அது ஒரு வளையம், திக்கான ஒரு வளையம் போடுவாங்க பாத்தீங்களா, அதுதான் மெட்டி.
ம்.
அதுக்கும் மேல நம்மள வந்து நாகரீகம் கருதி நம்ம நிறைய விஷயம் போடுறோம். ஆனா நாகரீகம் கருதி நிறைய விஷயம் போடும்போது என்ன ஆகுதுன்னா, சிலர் வந்து சொல்றாங்களா, கால்ல போட்டா புண்ணு ஆயிடுது, சேத்து புண்ணு வந்துடுது அப்படின்லாம் சொல்றாங்க.
ம்.
ஆனா அந்த வெறுமனே வளையம் எந்தவித கெடுதலும் வராது, அதனோட பயனையும் அது கரெக்டா செய்யும்.
ம். கரெக்ட்.
இப்ப கல்யாணம் ஆகும்போது ஒரு பிள்ளை அடுத்து வந்து தாம்பத்தியம் இருக்கணும், அதுக்கப்புறம் குழந்தைன்னு ஒண்ணு பெத்துக்கணும்,
வாழ்க்கையில பிரச்சனை இல்லை, எனக்கு வாழ்க்கையிலேயே பிரச்சனை இருக்குன்னு சொல்லுவாங்க.
வாழ்க்கையே பிரச்சனையா இருக்கு அப்படிம்பாங்க.
ஸோ இடுப்புக்கு கீழே தங்கம் போடக்கூடாது.
வசதி இருக்கலாம், போடக்கூடாது, போடக்கூடாது.
ஸோ அது தவறு. YouTamilbakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு என்ன கான்செப்ட் பார்க்க போறோம்னா, பெண்கள் ஏன் மெட்டி அணியணும், மெட்டி அணியறதுனால என்னென்ன விஷயங்கள் நல்லது அப்படிங்கிற விஷயம் பார்க்க போறோம். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, மேம் குங்குமம் ஏன் மேம் வைக்கணும், மெட்டி ஏன் மேம் அணியணும், இந்த மாதிரியான கேள்வி எல்லாம் கேட்டு சொல்லுங்க மேம். இது தெரியாம சில பேர் வந்து மெட்டி போட்டா கல்யாணத்தப்ப மட்டும் மெட்டி போட்டுக்கிறாங்க, அதுக்கப்புறம் மெட்டியை கலட்டி போட்டுடுறாங்க. ஸோ இதை பத்தின ஒரு தெளிவான விளக்கம் கேட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி கேட்டவங்களுக்காக இந்த காணொலி. நம்ம டாக்டர் தீபா மேம் அவங்க கிட்ட போயிட்டு இதை பத்தின ஒரு தெளிவான விளக்கத்தை கேட்கலாம். வாங்க போலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், ஒரு நேயர் கேட்டிருந்தாரு, என்னன்னா வந்து எதுக்கு மெட்டி அணியணும், எதுக்காக பெண்கள் கட்டாயம் மெட்டி அணிய வேணும்? ஆனா கல்யாணத்தை போது பார்த்தா சிலர் ஊர்ல சில சம்பிரதாயங்கள்ல ஆண்களுக்கும் மெட்டி போடுவாங்க, மெட்டி அணிவாங்க. எப்படி பெண்களுக்கு 2 நாளைக்கு முன்னாடி சிலர் போடுவாங்க, ஸோ அதே போல ஆண்களுக்கும் காலில் போட்டு விடுற விஷயம் எல்லாம் பார்த்திருக்கோம். இந்த மெட்டியில என்ன ரகசியம் இருக்கு, இந்த மெட்டி எதுக்காக பெண்கள் அணியணும் அப்படிங்கிற விஷயத்த மக்களுக்கு தெளிவா சொல்லுங்களேன்.
இந்த மெட்டின்றது திருமணத்தும் போது மட்டும் அணியறது இல்லம்மா. ஒரு பிள்ளை வந்து ருது ஆயிடுச்சு, பெரிய பிள்ளை ஆயிடுச்சு, பெரிய மனுஷி ஆயிடுச்சு அப்படின்னா கிராமங்கள்ல நீங்க பார்க்கலாம், ஒரு இரும்பு கம்பி, அது வந்து ஒரு இரும்பு வளையம் கால்ல வந்து இந்த மெட்டி விரல்ல போட்டு விடுவாங்க.
ம். அதான்.
மெட்டி விரல்னே ஒண்ணு இருக்கு, அதாவது கட்டை விரலுக்கு பக்கத்து விரல் மெட்டி விரல், அதுல போட்டு விடுவாங்க.
ம்.
நம்ம கேட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், காத்து கருப்பு பிள்ளை அண்டாம இருக்கிறதுக்கு போட்டு விடுறோம் அப்படி தடை தடை அது போட்டு விடுவாங்க.
ஆமா, தடைன்னு சொல்லுவாங்க. ஓகே.
அது வந்து பாத்தீங்கன்னா உண்மையான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, காத்து கருப்பு அண்டாம இருக்கிறதுக்கு மட்டும் இல்லம்மா, அந்த விரல், அதாவது மெட்டி விரல்ல நம்ம ஒரு அழுத்தம் கொடுக்கும்போது பொதுவா வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட உடம்புனோட எல்லா உறுப்புகளுக்கும் காலில் வந்து பாத்தீங்கன்னா இந்த ப்ரெஷர் பாயிண்ட்ஸ் அப்படின்னு இருக்கு, அழுத்த புள்ளிகள் அப்படின்னு இருக்கு. அந்த மாதிரி அழுத்த புள்ளிகள், கருப்பைக்கு அழுத்த புள்ளிகள் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மெட்டி விரல்ல இருக்கு.
ஓகே.
அதனால வந்து பிள்ளைங்களுக்கு, ருதுவான பிள்ளைங்களுக்கு அந்த மாதிரி இரும்பு கம்பி போட்டு விடுறது உண்டு. இது வந்து பாருங்க, நிறைய வந்து கலாச்சாரம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடுத்து மறுசம்மந்தி அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. பிள்ளை வந்து வயசுக்கு வந்துருச்சு, அதுக்கப்புறம் அடுத்த சுழற்சி தூரம் வர வரைக்குமே அதை போட்டு விடுவாங்க.
ஓகே.
காரணம் என்ன அப்படின்னா கருப்பையினோட சுழற்சிக்கு அது ஏதுவா இருக்கும்.
ஸோ மெட்டிக்கும் கருப்பைக்கும் சம்பந்தம் இருக்கிறது.
சம்பந்தம் இருக்கு, சம்பந்தம் இருக்கு.
ஓகே.
கருப்பையினோட சுழற்சி நிலைக்கு அது ஏதுவா இருக்கும். கருப்பைக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கறதுக்காக அது வந்து போட்டு விடுறாங்க. புதுசா வயசுக்கு அந்த பிள்ளைங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கருப்பை அப்பதான் வந்து பக்குவப்படும் இல்லைங்களா. அந்த எண்டோமெட்ரியம் வர்றது, ஷெட்டிங் வர்றது, இதெல்லாம் வந்து அப்பதான் பக்குவப்படும். அதனால அதனோட ஆரோக்கியத்துக்காகவும் அதனோட சுழற்சி சரிவர நடக்கிறதுக்காகவும் அது போடுற வழக்கம் உண்டுமா. இப்ப கல்யாணம் அப்படின்னாலுமே, அதாவது ஒரு திருமணம் அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா திருமாங்கல்யம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த வகுட்டுல வைக்கிற குங்குமம், அதுக்கடுத்து மெட்டி, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சீர்பொருள், ஒரு பரிசு பொருள், ஒரு உத்தமமான பொருளா கருதப்படுறது.
ஸோ கல்யாணம் அப்படின்னு சொன்னாலே முதல்ல அந்த மெட்டி, அந்த அதுவும் அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து அந்த விஷயம் பண்ணுவாங்க.
அருந்ததி. ம் ம்
செகண்ட் நெத்தியில வைக்கிற குங்குமம், கடைசி கட்டுற தாலி கயிறுல தான் கட்டுவாங்க.
குங்குமம்,
ஸோ எவ்வளோ பெரிய பணக்காரங்களா இருந்தாலுமே, எவ்வளோ பணம் இருக்கட்டும் இருந்தாலுமே அந்த கயிறு வந்து தாலி கயிறா தான் இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
இப்போதான் ட்ரெண்டிங் எல்லாம் ஆகி அது வந்து செயினா போட்டுக்கிறாங்க. ஸோ கட்டுறது வந்துட்டு கயிறா தான் இருக்கும். இந்த மூன்று விஷயங்களும் முக்கியமாகவே இருந்திருக்கு.
ம்
முதல்ல மெட்டியை பத்தின ஒரு தெளிவான விளக்கம். ஸோ மெட்டிக்கும் கருப்பைக்கும் சம்பந்தம் இருக்குன்னு ஒரு தெளிவான விளக்கம் சொல்லிட்டீங்க. சில பேர் அதை கழட்டி போட்டுறாங்க, அது சரியான விஷயமா?
ம் இல்லம்மா, அது கழட்டி போடக்கூடாது. அது என்னன்னாமா, இந்த அம்மியை மிதிச்சு அதாவது மணமகன் வந்து மணப்பெண்ணோட காலை பிடிச்சி அந்த மெட்டி விரல், பெரிய விரலுக்கு, அந்த கட்டை விரலுக்கு பக்கத்துல இருக்க விரலை வந்து பாத்தீங்கன்னா மெட்டி போடுவாங்க. இது எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதை போட்டுட்டு அருந்ததியை பார்க்க சொல்லுவாங்க. இது எதுக்கு அம்மி மேல வச்சு போடுறாங்க அப்படின்னாமா, அம்மி போல உறுதியா அந்த பெண்ணுனோட கற்பு இருக்கணுமா. அதை வந்து நம்மளுக்கு ரெப்ரசன்ட் பண்றதுக்காக, அதை அவங்களுக்கு உணர்த்துறதுக்காக அம்மி மேல வைக்கிறாங்கம்மா. அதே மாதிரி அருந்ததியை பார்க்க சொல்றதுக்கு எதுக்கு அப்படின்னாமா, வான்ல நட்சத்திர மண்டலங்கள் இருக்கு. அந்த நட்சத்திர மண்டலங்கள் கூட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ரிஷி கூட்டங்கள் இருக்கு. அதாவது நட்சத்திர ரிஷி கூட்டங்கள் இருக்கு. அதுல வசிஷ்ட முனிவர், வசிஷ்ட முனிவர்னோட ஒய்ஃப் வந்து பாத்தீங்கன்னா அருந்ததி.
ம். ம்ஹும்.
பொதுவா வந்து பாருங்க, ஒத்துமைக்கு வசிஷ்டரையும் அருந்ததியும் தான் சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா இணை பிரியாம இருப்பாங்களாம்.
ம்ஹும்.
நட்சத்திரம் ஆகியும் வசிஷ்ட முனிவர் நட்சத்திரத்துக்கு பக்கத்திலேயே இருக்கும் அந்த அருந்ததி நட்சத்திரம்.
ம்ஹும்.
அப்ப திருமணமான மணமகளும் மணமகளும் அந்த வசிஷ்டரும் அருந்ததியும் போல இணை பிரியாம இருக்கணும் அப்படின்றதுக்காக அருந்ததியை காமிக்கிறதுமா.
ஓகே.
புரியுதுங்களா?
ஸோ அவங்கள மாதிரி ஒற்றுமையா இருக்கணும், வசிஷ்டரை போல இணைந்து இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அருந்ததியை காமிச்சிருக்காங்க.
காமிக்கிறது.
சரி மேம், ஒரு சில பேர் ஸ்டைலுக்கு போட்டுக்கிறாங்க.
ம்
ஸோ வந்துட்டு மெட்டி இதுதான் பாரம்பரியமா போடுற மெட்டி அப்படின்னு சொல்லிட்டு சில மெட்டிகள் இருக்கு.
ம்.
ஸோ இந்த செட்டியார்னா இப்படிதான் போடுவாங்க. ஸோ இந்த ஊருக்காரவங்க ராமநாதபுரக்காரங்கன்னா இப்படிதான் போடுவாங்க, மதுரையில இருக்கிறவங்கன்னா இப்படிதான் போடுவாங்க, கன்னியாகுமரியில இருக்கிறவங்க இப்படிதான் போடுவாங்க, சென்னையில இருக்கிறவங்க இப்படிதான் போடுவாங்க.
ம். இப்படிதான் போடுவாங்க.
ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி. முதலியார் மெட்டி, தேவர் மெட்டி அப்படி ஒரு கம்யூனிட்டிக்குன்னு மெட்டி இருக்கு. மெட்டி என்ன மாதிரியான மெட்டி முதல்ல பெண்கள் காலில் போடணும்? ஏன்னா இப்ப டிசைன்ஸ் எல்லாம் வந்துருச்சு, கல்லு வச்சிருக்கு, என்னென்னமோ டிசைன்ஸ் வந்துருச்சு.
ஆமா. ஆமா.
கலரே வந்துட்டு பார்த்தா பிளாக் கலர் கலந்தெல்லாம் மெட்டி வந்திருக்கு. ஸோ மெட்டின்னு பார்த்தா அந்த காலத்துல இருந்து நல்ல கனமா ஒரு வெள்ளியில ஒரு வளைய மாதிரி இருக்கும், அப்படிதான் போடுவாங்க.
ம்.
இப்ப பார்த்தா வந்து அந்த டிசைன் மயில், பூ, குயில், ஸோ நிறைய மாடல் வந்துருச்சு, மானே தேனே அப்படிங்கிற மாதிரி.
<laughs> ஆமா.
மெட்டி என்ன மாதிரியான மெட்டி பெண்கள் கண்டிப்பா போடணும், இந்த மெட்டி போட்டா அவங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னா என்ன மெட்டி போடணும்?
நீங்களே பதில் சொல்லிட்டீங்களேம்மா. அது ஒரு வளையம், திக்கான ஒரு வளையம் போடுவாங்க பாத்தீங்களா, அதுதான் மெட்டி.
ம் ம்
அதுக்கும் மேல நம்மள வந்து நாகரீகம் கருதி நம்ம நிறைய விஷயம் போடுறோம். ஆனா நாகரீகம் கருதி நிறைய விஷயம் போடும்போது என்ன ஆகுதுன்னா, சிலர் வந்து சொல்றாங்களா காலில் போட்டா புண்ணு ஆயிடுது, சேத்து புண்ணு வந்துடுது அப்படின்லாம் சொல்றாங்க.
ம்
ஆனா அந்த வெறுமனே வளையம் எந்தவித கெடுதலும் வராது, அதனோட பயனையும் அது கரெக்டா செய்யும்.
ம் கரெக்ட்.
இப்ப கல்யாணம் ஆகும்போது ஒரு பிள்ளை அடுத்து வந்து தாம்பத்தியம் இருக்கணும், அதுக்கப்புறம் குழந்தைன்னு ஒண்ணு பெத்துக்கணும், அதுக்கு கருப்பை அப்படின்றது ஒண்ணு ஆரோக்கியமா இருக்கணும். கருப்பை ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு இப்ப சிலர் கமெண்ட்ல கேட்பாங்க, கருப்பை ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு ஒரு மெட்டி மட்டும் போட்டா போதுமா, கைனகாலஜிஸ்ட்லாம் தேவையே இல்லையா அப்படின்னு.
கண்டிப்பா.
கருப்பை ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு நம் முன்னோர்கள் பல விஷயம் செஞ்சாங்க. ஒரு பொண்ணு ருதுவாயிடுச்சுன்னா அதுக்கு வந்து நல்லெண்ணெய் கொடுக்கறது, உளுத்தம்பருப்பு உருண்டை, அந்த உளுத்தம்மா உருண்டை கொடுக்கறது, உளுந்தங்கஞ்சி முட்டை, உளுந்தங்கஞ்சி குடிக்க வைக்கிறது, இப்படி பல விஷயம் செஞ்சாங்க.
உருண்டை, ஆமா, நல்லெண்ணெயில முட்டை முட்டை.
இது எல்லாத்துக்கும் பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா இடுப்பு எலும்பு வலுப்பெறும், கருப்பை சத்தாகும், குழந்தைய நாளைக்கு தாங்குற அளவுக்கு அந்த பொண்ணுக்கு சத்து கிடைக்கும் அப்படின்னு பல விஷயம் செஞ்சாங்க.
ம் கண்டிப்பா.
அதுல ஒண்ணுதாம்மா இந்த மெட்டி, சரிங்களா?
ஓஹோ, சரி மேம்.
அது மட்டும் இல்லாம பாருங்க, அதை போட்டுட்டே இருக்கும்போது அந்த ப்ரெஷர் பாயிண்ட்ஸ், கருப்பையை வந்து ஒரு டோனிசிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. கருப்பையை ஆரோக்கியமாக்குது, கருப்பையை வந்து பலப்படுத்துது, கருப்பையினோட சுழற்சியை சரிவர செய்ய வைக்குது. இப்ப நிறைய பேருக்கு வந்து பாருங்க இந்த பிசிஓஸ் இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் நிறைய இருக்கு. அதுக்கு இந்த மாதிரி கலாச்சார மாற்றங்களும் ஒரு காரணமா.
ஸோ இதுவும் ஒரு காரணம் தான்.
ஆமா, பல காரணங்கள், அதுல இதுவும் ஒரு காரணம்.
ஓகே, சரி மேம். இப்போ வந்துட்டு இது கண்டிப்பான கேள்வி, இது வந்துட்டு எல்லாருக்குமே தெரியக்கூடிய கேள்விதான்.
ம். ம்.
ஸோ அந்த காலத்துல எல்லாம் பார்த்தா நம்ம பாட்டி, நம்ம அப்பத்தா, நம்ம வீட்டுல இருக்கிறவங்க பெரியவங்களாம் பார்த்தா வந்து ஒரு 3 விரல்ல வந்து மெட்டி போட்டிருப்பாங்க. ஒரு விரல்ல நிறைய மெட்டி, பெரிய மெட்டி போட்டிருப்பாங்க.
ம்.
அடுத்து ஒரு துணை மெட்டின்னு ஒன்று போட்டிருப்பாங்க, அது பக்கத்துல ஒரு மெட்டி போட்டிருப்பாங்க.
ம்.
நாகரிகம் வளர வளர வந்துட்டு மெட்டியோட அளவு, மெட்டியோட கணக்கு அளவுமே கம்மி ஆயிடுச்சு.
கம்மி ஆயிடுச்சு.
ஸோ ஃபர்ஸ்ட் 2 விரல்ல போட்டிருந்தாங்க, ஒரு மெட்டி ஒரு துணை மெட்டி அப்படி போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த கட்டை விரல் பக்கத்துல இருக்கிற அந்த மெட்டி விரல்ல மட்டும் மெட்டி போட ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ வரைக்கும் அதுவே தான் மெட்டி போட்டுட்டு இருக்காங்க.
ம். ம்.
சில பேர் தங்கத்திலயுமே மெட்டி போடுறாங்க. ஸோ அது போடலாமா போடக்கூடாதா அப்படிங்கிறதும், கண்டிப்பா எந்த விரலில் மெட்டி போட வேண்டும் அப்படிங்கறத மக்களுக்கு சொல்லுங்களேன்.
ம். தங்கத்துல கண்டிப்பா மெட்டி போடக்கூடாதும்மா.
ஓகே.
ஏன்னா வந்து ஜாதக பிரகாரம் நம்ம உடல் கூற்றை வந்து எந்தெந்த கிரகங்கள் அப்படின்னு பிரிக்கிறாங்க. ஸோ வயிறு பகுதி, அடிவயிறு பகுதி வந்து பாத்தீங்கன்னா குருவனோட அம்சம்.
ம்ஹும்.
குருவனோட அம்சம் வரைக்கும் மட்டும்தான் மெட்டி போடணும். பிறப்புறுப்பு வந்தாலே சுக்கிரனோட அம்சம். அட இந்த சாரி வட்டியானம் ஒட்டியானம் சொல்றாங்க பாத்தீங்களா மெட்டின்ட்டு. அதாவது அடிவயிறு குருவனோட அம்சம். அதிகபட்சம் இந்த ஒட்டியானம் போடும்போது நல்ல சலங்கை வச்சு எல்லாம் போடுவாங்க.
போடலாம்.
அது வந்து பிறப்புறுப்பு வரைக்கும் கூட கவர் ஆகலாம். பெரிய நான் பார்த்திருக்கேன் இந்த அரண்மனையில ராஜாக்கள், அந்த ராணி, அந்த இளவரசி மாதிரிலாம் இப்ப நிறைய பேர் கல்யாணம் பண்றாங்க. ரொம்ப வசதியான வீட்டு பிள்ளைங்க அந்த மாதிரி பெரிய சலங்கை வச்சு செயின் செயினா வச்சு கூட ஒட்டியானம் போடுறாங்க இல்லைங்களா? அது வரைக்கும் போடலாம். இந்த தொடை பகுதியில இருந்து கால் வரைக்கும் என்னன்னா சனியினோட அம்சம். அங்க இரும்பு வெள்ளி தான் போடணும். அங்க வந்து தங்கம் போடக்கூடாது. தங்கம் போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்மளோட வசதியும் வாய்ப்பும் சிறுக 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 குறைய ஆரம்பிக்கும்.
ஆஹா,
அது இப்ப நிறைய பேர் கேட்பாங்க, நாங்க வந்து பார்த்திருக்கோம் கேரளைட்ஸ் எல்லாம் வந்து தங்க கொலுசு தான் போடுறாங்க.
தங்கத்துல தான். இல்ல இல்ல மேம், அந்த கேள்வியும் இருக்கிறது. கேரளால எல்லாருமே மோஸ்ட் ஆஃப் தங்கத்துல தான் மெட்டி போட்டிருப்பாங்க, கொலுசுமே போட்டிருப்பாங்க. ஸோ தமிழகத்தில் வந்துட்டு தங்கத்துல போட்டாலே வந்து என்ன தங்கத்துல மெட்டி போட்டிருக்காங்க, தங்கத்துல எல்லாம் மெட்டி போடலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்.
ஆமா ஆமா.
அவங்கள மேல பார்ப்பாங்க, கீழே பார்ப்பாங்க, அவங்கள பார்க்குற பார்வையே வேற மாதிரி இருக்கும்.
ம் ம்
ஸோ நீங்க சொல்றத பார்த்தா வந்து தங்கத்துல மெட்டி போடுவது தவறு, போடக்கூடாது.
தவறு. அம்மா தங்கத்துல கொலுசு போட்டு சீரழிந்த எத்தனையோ பெரிய பெரிய நடிகைகள், ஒரு சூப்பரான நடிகைகள்லாம் இருக்காங்கம்மா.
ஆஹா ஆஹா
நம்மளுக்கே தெரியும், நம்ம தமிழ் சினிமாலே வந்து கொடிகட்டி பறந்த பழைய நடிகைகள் நிறைய பேர் கெட்டாங்க. அதுல வந்து ஒரு காரணம் என்னன்னா இந்த தங்க கொலுசு. அவங்க தங்கத்துல மெட்டி போட்டு இல்ல, தங்க கொலுசே.
ஆஹா ஆ.
இது வந்து சில பேர் கேட்கறாங்க, இந்த கேரளைட்ஸ் போடுறாங்களே அப்படின்னா அவங்களோட கலாச்சாரம் வேற. ஆனா இந்த தங்க கொலுசு போடுறது, கால்ல தங்கத்தை போடுறது அப்படின்றதுமா நேத்து கோட்டீஸ்வரனா இருக்காங்க, இன்னைக்கு குடிசைக்கு போயிட மாட்டாங்க. சிறுக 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 அவங்களுக்கு வந்து ஏழ்மை அப்படின்றது வரும். அதுக்கும் மேல குடும்பத்துல நிம்மதி சந்தோஷம் இதெல்லாம் இருக்காதுமா.
ஓஹோ, ஓகே மேம்.
சிறுக சிறுக வரும். ஒரே முட்டா ஒரு சிங்கிள் ஃபிளட்ஜ்ல எல்லாமே வந்துட போறதுல. ஏதாவது இந்த தங்க கொலுசு போட்டுட்டு இருக்கவங்களை நீங்க கேளுங்களேன், உனக்கு வாழ்க்கையில பிரச்சனை இருக்கா, வாழ்க்கையே பிரச்சனையா இருக்கு அப்படிம்பாங்க.
ஸோ வாழ்க்கையில பிரச்சனை இல்லை, எனக்கு வாழ்க்கையிலேயே பிரச்சனை இருக்குன்னு சொல்லுவாங்க.
வாழ்க்கையே பிரச்சனையா இருக்கு அப்படிம்பாங்க.
ஸோ இடுப்புக்கு கீழே தங்கம் போடக்கூடாது.
வசதி இருக்கலாம், போடக்கூடாது போடக்கூடாது
ஸோ அது தவறு. தெரியாதவங்களுக்கு நம்ம காணொலியை பார்க்கும்போது தெரியும்.
தெரியும்,
ஸோ மெட்டிங்கிறது வெள்ளியில தான் போடணும். வெள்ளியில போட்டாதான் சயின்டிஃபிக்கலாகவும் நல்லது, குடும்பத்துக்கும் நல்லது அப்படிங்கிறத நம்ம காணொலி மூலமா ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கோம்.
வெள்ளியில தான் போடணும். நெக்ஸ்ட் நீங்க கேட்ட கேள்வி என்னன்னா, மெட்டி விரல்ல மட்டும்தான் மெட்டி போடணுமா இல்ல எல்லா விரல்லையும் போடலாமா?
3 வேலையிலையும் போடலாமா?
அந்த 3 விரல்லையும் போடலாமா? தாராளமா அந்த 3 விரல்லையும் போடலாமா?
Okay ma'am.
போடலாம். எல்லா இடத்துக்கும் ப்ரெஷர் பாயிண்ட்ஸ், அந்த அழுத்த புள்ளிகள் அப்படின்றது இருக்கதாமா செய்து. எதுலையுமே போடல அப்படின்னா மெட்டி விரல்லையாவது போடணும்.
ஓஹோ.
அது வந்து எதுக்கு நம்ம இப்ப இந்த காலத்துல வந்து எல்லாம் டைல்ஸ் ஆகி போச்சு. இப்ப பழங்காலத்துல வந்து பாத்தீங்கன்னா, இப்ப நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போதே பெரிய பெரிய வீடா இருக்குமா, ஆனா வந்து பாத்தீங்கன்னா சிமெண்ட் வீடு தான்.
ம்
அப்ப கிராமங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் 6 மணிக்கு மேல வந்து பெருசா நடமாட்டம் இருக்காது.
ம்.
அப்ப வீட்டுக்குள்ள அவங்க ஒய்ஃப் நடந்து வராங்கன்னா அந்த மெட்டிக்குனே ஒரு ஒலி இருக்குமா, மெட்டி ஒலி அப்படிம்பாங்க. நடந்து வரானா அந்த இப்ப போடுற மாதிரி பெரிய பெரிய கொலுசு எல்லாம் போடுறது இல்ல, மெலீசு கொலுசு தான் கிராமங்கள்ல போடுவாங்க.
ஆஹா. ஆமா
அதுல ஒரு சின்ன செயின் தான் இருக்கும்.
ஆமா
சில பேர் வந்து அந்த இது மாதிரி கட்டிப்பாங்க, காப்பு மாதிரி போட்டுப்பாங்க கால்ல, இல்லைங்களா? அப்ப அந்த மெட்டி சத்தத்தை வச்சு என் மனைவி வரா அப்படின்னு கண்டுபிடிப்பாங்களாம்.
ஆமா. ஓஹோ.
சோ அந்த மாதிரி அதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவியினோட பாசத்தை புரிஞ்சுக்கிறதுக்கும், அதாவது என் மனைவி வரா அப்படின்னு தெரிஞ்சு அம்மா வந்துட்டியா அப்படின்னு கேட்பாங்களாம். அந்த அந்யோன்யத்தை வெளிக்காட்டுற விதமாவும் அந்த மெட்டின்றது இருக்கதம்மா செய்யுது.
ஓகே மேம், மெட்டிக்குள்ள இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, மெட்டியில இவ்வளோ விஷயங்கள் இருக்கு.
விஷயம் இருக்கு.
ஸோ மெட்டியை பத்தி கேட்டவங்க வந்து நம்மளுக்கும் ஒரு சரியான விளக்கம் தெரியறதுக்காகவே இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க. ஸோ மெட்டி போடுறது எப்படி போடணும்? இடுப்புக்கு கீழே தங்கமே போடக்கூடாது, வெள்ளி தான் போடணும்.
போடக்கூடாது.
ஸோ மெட்டி கண்டிப்பா எல்லாருமே போடணும், கலட்டி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கேன். இது மாதிரி நிறைய விஷயங்களை தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.